Hello guys, welcome back to my channel. Hi அனுப்பியன்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ நிறைய பேர் வந்து நிறைய கொஷின்ஸ் வந்து நம்மளோட கமெண்ட்ல வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. ஸோ திடீர்னு வந்துட்டு நம்ம வந்து அந்த பூ வைக்கிற ஃபங்க்ஷனோட வீடியோஸ் எல்லாம் நம்ம அப்லோட் பண்ணோம். எந்த ஒரு அப்டேட்டும் கொடுக்காம நம்ம வந்து திடீர்னு அப்லோட் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கட்டும்ங்கிறதுக்காக நாங்கள் எப்படி சொல்கிறது, டக்குன்னு சர்ப்ரைஸ் ஆவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கட்டுங்கிறதுக்காக நாங்கள் வந்து அப்லோட் பண்ணோம். அண்ட் அதுக்கு வந்து நிறைய ரீசன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அது வந்து நாங்கள் அன்ஷாஸ் அனுஃபால வந்து நாங்கள் சொல்கிறோம். ஸோ இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, இன்னைக்கான வீடியோ பார்க்குற மாதிரி நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம சீக்கிரமாக வந்துட்டு இப்போ செவன்ட்டி டூ கே இருக்கும். எல்லாருக்கும் ரொம்ப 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 thanks. எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப பெரிய ஒரு thanks. ஏன்னா நம்மளோட ஒன் கேலேருந்து இப்போ செவன்ட்டி டூ கே வந்து வந்திருக்கு. ஸோ இதுக்கப்புறம் நம்ம ஹண்ட்ரட் கேவை நோக்கி நம்ம போக போகிறோம். இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு என்னோட என்கேஜ்மெண்ட்டுக்கு நானே தான் ரெடி ஆக்கிட்டேன். அண்ட் என்னோட ஹேர் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்டு வந்துட்டு எங்களுக்கு பின்னாடி மட்டும் ஃபுல்லாக சீவி விட்டுருந்தாங்க. ஸோ சாரீ வந்து நானே தான் வேர் பண்ணேன். நிறைய பேர் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க சாரீ வேர் பண்ணுற வீடியோ வந்து போட்டு காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னைக்கு உங்களுக்கு வந்து நான் வந்து சாரீ எப்படி ட்ராப் பண்ணுறது, ட்ராப் இல்லை எப்படி நம்ம வந்து வேர் பண்ணுறதுன்னு சொல்லி நான் வந்து உங்களுக்கு காமிக்க போகிறேன். ட்ராப் பண்ணுறது வேணும், அயனிங் பண்ணுறது வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட் போஸ்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நான் அந்த வீடியோ உங்களுக்காக நான் போஸ்ட் பண்ணேன். இப்போ நம்ம வந்து சாரீ வந்து ட்ராப் பண்ணலாம். ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என்னோட என்கேஜ்மெண்ட் சாரீ எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து என்கிட்ட ஆல்ரெடி இருந்த ஒரு சாரீ, நான் கட்டாமல் ரொம்ப நாள் வந்து வச்சுருந்தேன். ஸோ இந்த சாரீ வந்து நீங்களும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா மீஷோவில் தான் நான் வந்து வாங்கினேன். இதோட லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம இந்த சாரீ வேர் பண்ணலாமா? சாரீ வந்து வேர் பண்ணுறதுக்கு நம்ம கரெக்டான இன்ஸ்கர்ட் வந்து நம்ம வந்து போட்டுக்கணும். ஸோ நீங்களும் வந்து இன்ஸ்கர்ட் போட்டுக்கோங்க. பட் என்கிட்ட வந்து இன்ஸ்கர்ட் இல்லாத காரணத்தால் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ளாஸோ வந்து எடுத்து வச்சிருக்கேன். இந்த ஃப்ளாஸோ போட்டு தான் உங்களுக்கு வந்து நான் எப்படி வேர் பண்ணுறேன்னு சொல்லி சொல்லி காட்ட போகிறேன். ஸோ டக்கு நம்ம ஒரு டிரான்ஸ்லேஷன் போட்டு இதை வேர் பண்ணிக்கலாம். நான் ஃப்ளாஸோ வந்து வேர் பண்ணிட்டேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாரீ வந்து நான் எப்படி கட்டணும்னு சொல்லி சொல்லி கொடுக்குறேன். எது முந்தானி? ஆமாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாரியோட முந்தானி. தெரியுதா உங்களுக்கு? ஸோ ரொம்ப சூப்பராக இருக்கு. எனக்கு இந்த கலர் வந்து ரொம்ப பிடிச்சி எடுத்திருந்தேன். ஸோ இதுதான் வந்து கீழே வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த பார்ட் வந்து எடுத்துக்கணும். இந்த பார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் லைட்டாக வந்து முடிச்சு போட்டு வச்சிருக்கேன். நான் போடல, என் சிஸ்டர் போட்டு வச்சிருப்பான்னு நினைக்கிறேன். ஸோ கரெக்டாக நம்ம வந்துட்டு நமக்கு எங்கே வந்து ஹைட் வேணுமோ, எது வரைக்கும் நமக்கு ஹைட் வேணுமோ நம்ம வந்து வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம இங்கேருந்து சொருகிக்கலாம். ஆனால் நான் ரொம்பவுமே கொஞ்சம் பேக் சைட்லேருந்து சொருகுவேன். கொஞ்சம் டைட்டாக இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து அப்படி இது பண்ணுவேன். ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா இடத்துல நமக்கு ஒரு சுருக்கமே இல்லாமல் நல்லா நம்ம வந்து பண்ணிக்கணும். அப்போ தான் சாரீ பர்ஃபெக்டாக வரும். ஸோ அதை அப்படியே நம்ம வந்துட்டு ஒரு ரோல் பண்ணிக்கலாம். நம்ம இது வந்து நம்ம எங்கே வந்து எப்படி சொல்றது, எங்கே வந்து நம்ம இது நம்ம லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் இது இது பண்ணணும். அதுக்கப்புறம் இதை அப்படியே எடுத்துட்டு வந்து இங்கே வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து பின் பண்ணிக்கணும். பின் பண்ணோம்னா லைட்டாக நம்ம அது இன்ஸ்கர்ட்லேயே நம்ம கொஞ்சம் லைட்டாக சொருகி விட்டுறலாம். அப்புறம் இதை அப்படியே கொஞ்சம் எடுத்துகிட்டே வந்தோம்னா இதோட லாஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம மறுபடியும் ஒரு சுத்து வந்து எடுக்கணும். எடுத்துட்டு ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முந்தானி. அப்படின்னா நம்ம இது கொஞ்சம் எடுத்துட்டு இது இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம இதே இடத்துல மறுபடியும் நம்ம வந்து ஃபிட் பண்ணிக்க போகிறோம்.
அப்புறம் இந்த ஒரு முந்தானி இருக்கு இல்லையா, இதை வந்து நம்ம குட்டி குட்டி ப்ளீட்டாக ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம எடுக்க போகிறோம். இந்த மாதிரி இங்கே வந்து நம்ம கொஞ்சம் கை வச்சுட்டு ரைட் லெஃப்ட் ரைட் லெஃப்ட் அப்படி சொல்லி நம்ம வந்து எடுக்க போகிறோம். இன்கேஸ் இது வந்து உங்களுக்கு எடுக்க தெரியல அப்படின்னா ஈஸியாக எடுக்க இன்னொரு ஒரு மெத்தட் இருக்குது. ஸோ இது பாருங்க, இந்த பக்கம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துச்சு. அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக அப்படி எடுத்துக்கலாம். ஸோ நமக்கு எந்த அளவு வேணுமோ நம்ம அந்த அளவு வந்து நம்ம எடுத்துக்கலாம். நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா நான் வந்து உங்களுக்கு ஷார்ட்ஸில் போடுறேன் இது வந்து எப்படி எடுக்கணும் அப்படி சொல்லிட்டு. ஓகே, ஸோ நமக்கு வந்து இது கரெக்டாக வந்துருச்சு. ஓகே, ஸோ நமக்கு வந்து இது கலையாமல் இருக்கிறதுக்காக நம்ம இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு பின் பண்ணிக்க போகிறோம். சேஃப்டி பின் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு பின் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ இதை வந்துட்டு நம்ம யார இதை வந்து நம்ம இந்த மாதிரி பிடிச்சும் இப்படி இப்படி எடுத்துக்கலாம். அப்படி இல்லை ஈஸியாக ஏதோ இப்படி எடுத்தாலே நமக்கு வந்து வந்துடும். ஸோ இது கொஞ்சம் லைட்டாக சாஃப்ட் சில்க் மாதிரி இருக்கும், அதனால வந்துடும். பட் நமக்கு ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல மட்டும் நம்ம இப்படி போட்டுக்கலாம். போட்டுட்டு யாராச்சும் இருந்தால் நம்ம இங்கே ஹெல்ப்புக்கு பிடிச்சிக்க சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நம்மளே வந்து இப்படி வச்சுட்டு இப்படி இருக்கு இல்லையா இப்படி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தெரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரி எடுத்துட்டோம்னா நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயம் நம்ம தனியாக வந்து சாரீ கட்டுறோங்கும் போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக வந்து வருதுன்னு. ஓகே, ஸோ இந்த மாதிரி அப்போது நமக்கு வந்து எவ்வளோ லென்த்து வேணுமோ, நமக்கு கீழே இருக்கல கீழே வந்து நமக்கு எவ்வளோ லென்த்து வேணுமோ நம்ம அவ்வளோ லென்த்துக்கு வந்துட்டு பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து இன்னுமே கொஞ்சம் வேணும். அதுக்கு நான் என்ன பண்ணிக்கிறேன்னா மறுபடியும் கொஞ்சம் குட்டி குட்டியாக நான் வந்து எடுத்துக்க போகிறேன். சேஃப்டி பின் வேர் பண்ணும்போது இங்கே வந்து நம்ம வச்சிடக்கூடாது, லைட்டாக கொஞ்சம் இந்த இடத்துல தள்ளி வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம இந்த பிளேட் வந்து எடுக்கும்போது நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா நீட்டாக வரும். இந்த இடத்துல நம்ம வந்து பின் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து இப்போ வந்து ஒரு டீச்சர் ஆகிட்டேன். Teacher, saree drappist teacher. So video பார்க்குற எல்லாரும் ஹாய் டீச்சர்னு சொல்லி கமெண்ட் பண்ணணும். ஸோ இது வந்து ஒரு மொக்கையான பின்னூசி. என்ன மாதிரி மொக்க பின்னூசி வாங்கி வைக்காதீங்க. இப்படி தான் நம்ம சாரீ குத்தும் போது நமக்கு வந்து இறங்கவே இறங்காது. சாரீ குத்தும் போது நமக்கு பின்னே கரெக்டாக இதாகாது. ஓகே, இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கரெக்டாக பின் பண்ணிட்டோம். அதனால நம்ம எடுத்ததும் இப்படி வந்து வச்சிடக்கூடாது. வச்சோம் அப்படின்னா நமக்கு நல்லா வராது. நம்ம மறுபடியும் கீழே வந்து லைட்டாக நான் அப்படியே வந்து சொன்ன மாதிரி இந்த மாதிரி வந்து கீழே எடுத்துக்கணும். ஸோ எடுத்துட்டு இந்த இடத்துல நல்லா கொஞ்சம் நம்ம கை வச்சு வந்து ஃபுல்லாக வந்து அயன் பண்ண மாதிரி பண்ணிட்டு, ஸோ அயன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக எடுத்து வைக்கும்போது நமக்கு வந்து இந்த ப்ளீட்ஸ் வந்து ரொம்பவுமே சூப்பராக வந்து வந்திருக்கும். ஓகேயா, வந்து நம்ம எடுத்து முடிச்ச பிறகு நம்ம இந்த இடத்துல நமக்கு எவ்வளோ வேணும். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்படியே எடுத்திருப்போம். சில பேருக்கு வந்துட்டு இந்த இடத்துல ஒரு பின் பண்ணால் எனக்குமே வந்துட்டு நான் வந்து இந்த இடத்துல பின் பண்ணுவேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் ஸோ நம்ம இந்த ப்ளீட் எடுத்ததும் நமக்கு இந்த இந்த இது இருக்கு இல்லையா, ஸோ அதை நம்ம அப்படியே எடுத்துட்டு வந்து நம்ம கொஞ்சம் இங்கே விட்டுருக்கோம் இல்லையா? ஸோ இது நல்லாவே நம்ம வந்து நமக்கு எவ்வளோ தூரத்துக்கு வேணுமோ நம்ம அவ்வளோ தூரத்துக்கு நம்ம நல்லா டைட்டாக வந்து இழுத்துக்கலாம். இங்கே இருக்கு இல்லையா, ஏன்னா நமக்கு வந்து ப்ளீட்ஸ் பெரியவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா இதை வந்து இங்கே இப்படி குத்திப்பாங்க. ஸோ அப்படி குத்துனா வந்து நல்லா இருக்காது. நம்ம இதை எடுத்துட்டு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம வந்து பின் பண்ணிக்க போகிறோம். ஏன் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பின் பண்ணிக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து நம்ம வந்து இங்கே வந்து பின் பண்ணிட்டோம். ஓகேவா? ஸோ இங்கே பின் பண்ண பிறகு இந்த இடத்துல வந்துட்டு நமக்கு லைட்டாக குட்டி குட்டி மடிப்பு மடிப்பாக வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த இடத்துல வந்து நம்ம இப்படி லைட்டாக இப்படி வந்து இழுத்து இழுத்து இப்படி பிடிக்கணும். இழுத்து பிடிக்கும்போது இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து மடிப்பு கிடைக்கும். ஏன்னா நம்மளோட இந்த ப்ளீட் இருக்கிறது வந்து நம்ம இங்கே கொண்டு வர முடியாது. ஸோ வந்து நம்ம வந்து ஆர்டிஃபிஷியலாக நம்ம வந்து ப்ளீட்ஸ் எடுத்துக்கணும். ஸோ நமக்கு எவ்வளோ ப்ளீட் வேணுமோ கிட்ட ஒரு ஃபைவ் வச்சோன்னா நல்லாயிருக்கும். ஒன் டூ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே எவ்வளோ ப்ளீட்ஸ் வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு பின் குத்திக்க போகிறோம். இங்கே வந்து கொஞ்சம் வந்து இருக்கும், அதை வந்து நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஸ்கிப் பண்ணிட்டு இந்த இடத்துல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இதை அப்படியே எடுத்துக்க போகிறோம். நம்ம மேலே வந்துட்டு இந்த ப்ளீட் எடுத்தோம் இல்லையா, மேல் ப்ளீட்டு. ஸோ இந்த ப்ளீட் எடுக்கும்போது நம்ம என்ன ப்ராசஸ் பண்ணுமோ சேம் அதே ப்ராசஸ் தான் நம்ம வந்து கீழே வந்து பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ளீட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சூப்பராக வந்துருச்சு. நம்ம இந்த இடத்துல வந்துட்டு ஒரு பின் போட்டு செக்யூர் பண்ணிடுவோம். ஏன்னா இந்த ப்ளீட் வந்து நமக்கு வந்து கிளஞ்சிரும் சீக்கிரமாக. அதனால இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னொரு ஒரு பின் போட்டு செக்யூர் பண்ணிக்க போகிறோம். எங்கன்னா இந்த இடம் இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து செக்யூர் பண்ணிக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நமக்கு இந்த பேலன்ஸ் இருக்கிற ப்ளீட் எல்லாமே நம்ம வந்து உள்ளே வந்து அப்படியே சொருகிக்கலாம். பின்ன இந்த இடத்துல குட்டி ஒரு கேப் இருக்கும். ஸோ அந்த கேப்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு குட்டி ஒரு இது எப்படின்னா இந்த சைடு இருக்கு இல்லையா, இது வந்துட்டு நமக்கு வந்து இந்த சைடு வரும். ஸோ இதை நல்லா வந்து நம்ம இங்கே டைட் பண்ண டைட் பண்ண இந்த இடத்துல நல்லாவே வந்து நமக்கு நல்லா டைட் ஆயிடும். தெரியுதா? இழுக்க இழுக்க ஃபுல்லாக நமக்கு டைட் ஆயிடும். டைட் ஆனது இதையும் வந்து நம்ம ஃபுல்லாக இப்படி உள்ள சொருவி விட்டுருக்கலாம். இப்படி வந்து பின் எடுத்து குத்தக்கூடாது. இப்படி ஒட்டுக்கா இப்படி பின் எடுத்து இப்படி குத்தணும்னா இந்த இடத்துல நல்லா இருக்காது. ஸோ நம்ம வந்துட்டு ஸோ நம்ம என்ன பண்ணணும்னா இதை வந்து ஃபுல்லாக வந்துட்டு குட்டி குட்டியாக வந்துட்டு கேப் விட்டு கேப் விட்டு, ஸோ இது எப்படி சொல்கிறது, நல்லா கொஞ்சம் இந்த சென்டர் ப்ளீட் நமக்கு தெரிகிற மாதிரி அப்போ தான் வந்துட்டு இந்த இடத்துல வந்து நமக்கு வந்து நீட்டாக இருக்கும். ஸோ அதுக்காக நம்ம ஒரு பின் எடுத்து இந்த இடத்துல நம்ம வந்து பின் பண்ணிக்கலாம். இதெல்லாம் எடுத்து விட்டுட்டு நமக்கு எந்த அளவுக்கு நமக்கு வந்து ஃபுல்லாக வந்து நமக்கு கவர் ஆகணுமோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கவர் பண்ணி விட்டுக்க போகிறோம். ஓகேயா? ஸோ நம்ம வந்து இந்த இடத்துல வந்து ப்ளவுஸ் போட்டிருப்போம் இல்லையா, ஸோ நம்ம இங்கே வந்து ப்ளவுஸ் போட்டிருப்போம் இல்லையா, இந்த இடத்துல நமக்கு வந்து லூஸ் ஆச்சு அப்படின்னா நம்ம இருக்கு இல்லையா, இங்கே வந்து லைட்டாக குட்டியாக மடிச்சு விட்டு இங்கே ஒரு பின் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த இடத்துல நல்லாவே கொஞ்சம் இதாக இருக்கும். அப்படி இல்லை இந்த இடத்துல எனக்கு பின் பண்ணேன்னா ஒரு சில பேர் இங்கே வந்து இங்கே பின் பண்ணுவாங்க, ஒரு சில பேர் வந்து இப்படி நார்மலாகவே இருக்கட்டும்னு சொல்லி இப்படி அப்படி இருக்கவங்க அதை அப்படியே எடுத்துட்டு வந்து அதை அப்படியே எடுத்துட்டு வந்து இங்கே வந்து இங்கே ப்ளவுஸ் போட்டிருப்போம் இல்லையா, ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பின் பண்ணிக்கலாம். அப்போ பின் பண்ணும்போது நமக்கு வந்து இங்கே வந்து ஃபுல் நல்லா டைட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தான் வந்து பின் பண்ணுவோம் மோஸ்ட்லி.
அது என்ன சொல்லுவாங்க, லாஸ்ட்டு அவுட்கம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாரீ வந்து கட்டணும். நானே வந்து நான் எயித்து படிக்கும்போது யூடியூப் பார்த்து தான் க கற்றுக்கிட்டேன். அண்ட் இந்த சாரியோட ப்ளவுஸ் வந்து இது. ஸோ அழகாக இருக்கா? ஸோ எனக்கு வந்து காலர் வச்சு தான் பிடிக்குங்கிறதுக்காக நான் வந்து சாரீ வந்து பார்த்தீங்கன்னா காலர் வச்சு தான் வந்துட்டு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அண்ட் வந்து கையை நம்ம த்ரீ ஃபோர் தான் நம்ம வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சாரீ வந்து வியர் பண்ணணும். ஸோ ஓகேவா? நிறைய பேர் பிகினர்ஸ்க்கு வந்துட்டு சாரீ வந்து வியர் பண்ணல தெரியல அப்படின்னா அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து சாரீ வியர் பண்ண தெரியாது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ ரொம்பவுமே வந்துட்டு அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்து என்னோட என்கேஜ்மெண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி தான் ரெடியாக இருந்தால் அவங்க வரப்போ அப்புறம் வந்துட்டு கையில் ஒர்க் சாரி கண்ணில் வந்து ஐலைனர் போடணும். பட் நான் வந்து இப்போ வந்து போடல, சரி ஓகே ஐலைனர் போட வேணாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு அண்ட் இந்த சாரீ வியர் பண்ணி அண்ட் இந்த பியூட்டிஃபுல்லான ஷால் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து போட்டிருந்தேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தி ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா நான் இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஒரு ஷேர் பண்ணிருங்க. ஓகேவா? இந்த வீடியோ இதோட கம்ப்ளீட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோ நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.